விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் விரோத போக்கை கைவிடக் கோரி தர்ணா போராட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் வளர்ச்சித்துறை ஊழியர்கள் விரோத போக்கை கைவிட வேண்டும் என தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதற்கு சங்கத்தின் மாநில தலைவர் எஸ். ரமேஷ் தலைமை தாங்கினார்.
தொடர் ஊழியர் விரோத போக்கை மேற்கொள்ளும் மேற்கொள்ளும் விருதுநகர் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வளர்ச்சி துறை அலுவலர்கள் மீது, வளர்ச்சி துறை அலுவலர்கள் மீது தொடர் ஊழியர் விரோத போக்கை மேற்கொள்ளும் மேற்கொள்ளும் விருதுநகர் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை.
கோரிக்கை விளக்க உரையினை விஜயபாஸ்கர் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறிய சங்கத் தலைவர், விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் ஊழியர்களின் விரோத போக்கை கண்டித்து இந்த தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது. அவர் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக விருதுநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் எந்தவித நடவடிக்கையும் அரசு அவர் மீது எடுக்கவில்லை. எனவே மாநில மையத்தின் மூலம் இங்கு தர்ணா போராட்டம் நடைபெறுகிறது என்று தெரிவித்தார். ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்வதோடு மீண்டும் பணி வழங்காமல் காலதாமதமும் செய்து வருகிறார். இதனால் பலதரப்பட்ட வகையில் ஊழியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இது தொடர்பாக மாவட்ட அமைச்சரிடமும் தெரிவித்தும் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் இன்றைக்கு சென்னையிலே தர்ணா மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே விருதுநகர் மாவட்டத்திலே பல்வேறு கட்ட போராட்டங்களை அந்த மாவட்ட ஊழியர்களும் வளர்ச்சித்துறையினுடைய நிர்வாக நம்முடைய சங்க தோழர்களும் நடத்தியிருக்கிறார். அதற்கு எதற்குமே ஒரு செவிசாய்க்காத ஆட்சியர் தொடர்ச்சியாக ஊழியர் விரோதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சிறைவாசம், இம்மென்றால் வனவாசம் என்ற அந்த ஒரு சொல்லுக்கு உதாரணமாக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இது ஏற்புடையது. ஜனநாயக நாட்டிலே இது போன்ற அடக்குமுறைகள் என்பது ஏவப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆங்காங்கு ஏதோ ஒன்றாக சிறு சிறு தவறுகள் நடக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பெரிதுபடுத்தி தொடர்புடையவர்களை தண்டிக்காமல் அதற்கு தொடர்பே இல்லாதவர்களை எல்லாம் தண்டிக்கக்கூடிய ஒரு மனநிலையோடு இந்த ஆட்சியை செயல்பட்டு வருகிறார். அவருக்கு பலமுறை நாங்கள் சந்தித்து எங்களுடைய கோரிக்கை வைத்தோம். இருந்தாலும் அவர் அதை பரிசீலிப்பதாகவோ அல்லது ஊழியர் மீதான நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்வதாகவோ இல்லை. அந்தபடி இல்லாத சூழ்நிலையிலே இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இன்றைக்கு நாங்கள் கூடி எங்களை அடையாளப்படுத்துவதற்காக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு தான் இதிலே முடிவு செய்யணும். அவருடைய நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. ஆனால் அவருடைய நடவடிக்கைகளை அரசு ரசிக்கிறதோ என்ற அச்சம் என்பது எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அரசோடு இருக்கிறோம். ஆனால் அந்த அலுவலர் அரசு மாவட்ட ஆட்சியரோடு சேர்ந்து எங்களை தொடர்ச்சியாக நசுக்கி கொண்டிருக்கிறது விருதுநகர் மாவட்டத்திலே. அந்த போக்கை அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த தர்ணா போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
எனவே அரசு மாவட்ட ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். உடன் புகழேந்தி, ஜெய்சங்கர் உட்பட மாநிலம் முழுவதிலும் இருந்து சங்க நிர்வாகிகள் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.